அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில யேசுராசா அவர்களுடைய இதழியல் சார்ந்த பங்களிப்பு தொடர்பாக என்னுடைய பார்வை. முதலிலே நான் இங்கு யேசுராசா அவர்களுடைய இதழ்கள் என்ற வகையில் திசை, தெரிதல், மற்றது கவிதை இதழ் ஆகிய மூன்று பகுதிகளையும் மையப்படுத்தி சுருக்கமாக என்னுடைய பார்வையை முன்வைக்க நினைக்கிறேன். அந்த வரிசையிலே முதலாவதாக இதழ் என்ற வரிசையிலே இதழை வெளிப்படுத்துவது என்பது ஒரு வரலாற்று இயங்கியலிலே பொதுவாக எங்களுடைய தளத்தில் தனிநபர்கள், ஒரு சில குழுக்கள் சார்ந்த ஒரு கூட்டு முயற்சி என்ற தளத்திலே சஞ்சிகை வெளியீடுகள், இதழ் முயற்சிகள் நிகழ்ந்து வந்திருக்கின்றன. அவை அவற்றினுடைய கலைப்பெருமானம், அவற்றினுடைய வரலாற்று போக்கிலே அவற்றினுடைய பங்கு என்பது மிக முக்கியமான தடமாக அமைந்து இருக்கிறதை நாங்கள் வரலாறு நெடுகிலும் காண முடியும். அது தமிழகத்திலும் சரி, ஈழத்திலும் சரி, அந்த போக்கு மிக முக்கியமானது. அந்த வரிசையிலே யேசுராஜா அவர்களுடைய இந்த பங்களிப்பு பற்றி, அதிலும் குறிப்பாக அவருடைய திசை, கவிதை, மற்றது தெரிதல் ஆகிய இதழ்களை மையப்படுத்தி மிகச் சுருக்கமான என்னுடைய பார்வையை தர இருக்கிறேன். நண்பர் ரமேஷ் அவர்கள் அலை குறித்து விரிவாக உரையாற்றுவார், என்னுடைய விடயங்களுக்கும் சேர்த்து சொல்வார். அந்த வரிசையில முதலாவதாக நான் சொல்ல விளைவது யேசுராசா அவர்களுடைய அந்த இயங்கியல் சார்ந்த அந்த காலகட்டம் தொடர்பான. உண்மையிலே எங்களுடைய அரசியல் வரலாறு நெருக்கடியான இந்த வரலாற்று காலகட்டங்களிலே ஆரம்ப காலத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள் காலப்பகுதியிலே இந்திய இராணுவம் காலப்பகுதி, அது ஒரு நெருக்கடியான காலப்பகுதியிலே திசை வெளிவருகிறது. திசை இதழினுடைய அறுபத்தி ஒன்பது இதழ்கள் மொத்தமாக வெளிவந்துள்ளன. அந்த இதழ் வெளிவந்த காலப்பகுதியிலே துணை ஆசிரியராக இருந்து திசை இதழை வழிப்படுத்திய, செம்மைப்படுத்திய, முன்னெடுத்த அந்த பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. மிகுந்த நெருக்கடிகளும் உயிராபத்துகளும் அச்சுறுத்தல்களும் மலிந்திருந்த ஒரு காலப்பகுதியிலே கருத்து நிலையிலே உறுதியோடு ஒரு தெளிந்த தரிசனத்தோடு இதழ் முயற்சியை கொண்டு சென்ற ஒரு பணி என்பது காலப்பெருமதியானது. அவருடைய இயங்கியல் என்பது திசை காலம் இவ்வாறு அமைந்திருக்க, தெரிதல் கவிதை காலப்பகுதி என்பது போர் சார்ந்த நெருக்கீடுகள் மிகுந்த உச்சம் பெற்று தீவிரம் பெற்ற தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்து காலப்பரப்பை மையப்படுத்தியது. அந்த கால பரப்பும் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியும் மிகுந்த நெருக்கடிகளும் போர்ச்சூழலும் வலி. அந்த அந்த வரிசையிலே முக்கியமாக அவருடைய காலகட்டங்களை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப தெளிவா இருக்கா? கேக்குதா? இப்ப?
ஓ, இப்ப கேக்குது.
ஆ ரைட். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு காலப்பகுதி என்பது இன்னொரு தளத்திலே போர் நிறைந்திருந்த ஒரு கால பரப்பிலே அவருடைய பங்களிப்பு வந்திருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி மூன்று காலப்பகுதி என்பது சமாதான காலப்பரப்பு தொடங்கிய பகுதியிலே தெரிதல் இதழை அவர் வெளிக்கொண்டு வருகிறார். அந்த வரிசையிலே திசை இதழ் சார்ந்த பங்களிப்பை நாங்கள் முக்கியத்துவப்படுத்தி பார்க்கிற போது உண்மையிலே அவருடைய அந்த மூன்று காலகட்டங்களிலும் அந்த எண்பதுகளிலே தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறு வரையான இந்த பரப்பிலே இயங் காலகட்டத்தை பார்க்கிற போது ஒரு சீரான ஒரு கொள்கை நிலை அவருடைய சஞ்சிகைகளினுடைய வெளிப்பாட்டு தளத்திலே மையம் கொண்டிருப்பதை காண முடியும். தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம் சார்ந்த சார்பு நிலை, அதை ஜனநாயக ரீதியாக அதிலே முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களை முன்வைத்தபடி தமிழ் உணர்வோடு தமிழ் சார்ந்த தளத்தில் பயணித்த அந்த போக்கு என்பது மூன்று இதழ் பரப்பிலும் நாங்கள் ஒரு சேர காணக்கூடிய ஒரு விடயம். திசை இதழ் சார்ந்து அவர் முன்வைக்கிற போது அவருக்கு ஒரு தரிசனம் இருந்திருக்கிறது. அவர் மூப்போ அதுக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறார். அவருடைய செயற்பாட்டு தளத்திலே முக்கியமான பங்கெடுத்திருக்கிற யேசுராஜா அவர்களுடைய அந்த நோக்கம் சார்ந்து சஞ்சிகையை முன்வைக்கிற ஒரு இடத்திலே வருகிற குறிப்பு ஒன்று, மணிக்கொடி காலம் ஏன் மலரக்கூடாது என்கிற ஒரு வேட்கை. எப்படி ஒரு மணிக்கொடி காலம் இயங்கியதோ தமிழகத்திலே ஒரு தளத்தை பயணித்ததோ அதே போல ஒரு இலக்கியத்தை முதன்மைப்படுத்தியதாக அது சமூக அரசியல் பொருளாதார புலத்திலே இயங்கிய ஒரு வெளிப்பட்ட ஒரு க சார்ந்த பத்திரிகையாக அமைந்திருந்தாலும் கலை இலக்கிய பெருமானத்தை அதிக அளவு உள்ளடக்கியதாக திசையினுடைய வெளிப்பாடு வந்திருக்கிறது என்பதுதான் திசையினுடைய முக்கியத்துவம் என்று நாங்கள் கருதலாம். மிக முக்கியமாக திசை சார்ந்த கட்டுரைகள் வந்து பல தளங்களிலே பயணித்த கட்டுரைகளை நாங்கள் அங்கு பார்க்க முடியும். அதிலே அரசியலாக இருக்கலாம், அது திருநாவுக்கரசு அவர்களுடைய கட்டுரைகளாக இருக்கலாம், அல்லது தொடர் கட்டுரைகளாக வரக்கூடியது கே எஸ் சிவகுமாரன் அவர்களுடைய கட்டுரையாக இருக்கலாம், ஏனைய மொழிபெயர்ப்பு சார்ந்த கட்டுரைகளாக இருக்கலாம், மயிலங்கூர் நடராசன் அவர்களுடைய கட்டுரையாக இருக்கலாம், சு வில்வரத்னம் அவர்களுக்கு தொடர்ந்து எழுதி வந்த ஒரு சில பதிவுகள் தொடர்ந்து நடைபெற்ற உரையாடல்களாக எமது சடங்குகள் சம்பிரதாயங்கள் பற்றிய விடயங்களை மையப்படுத்திய கட்டுரைகள் என்று தொடங்கி கட்டுரைகள் பரப்பினூடாக அவர்கள் ஏற்கனவே தாங்கள் வெளிப்படுத்திய அந்த கருத்து நிலை சார்ந்து, அதாவது எமது அரசியல், எமது சூழலியல், எமது பொருளாதாரம், எமது கலாசாரம், எமது பண்பாடு என்பவற்றை முன்னிறுத்தி, எமது வரலாறு என்பவற்றை முன்னிறுத்தியதாக எமது சஞ்சிகை பயண இதழியல் பத்திரிகை பயணம் அமையும் என்பது கிணங்க வெளிவந்த கட்டுரைகளுடைய கனதி காலப்பெருமானம் மிக முக்கியமானது. அது அரசியல் சார்ந்து வெளிப்பட்ட சமதையான அந்த காலகட்டத்து உலகம் சார்ந்து எங்களுடைய உலக போக்குகள் சார்ந்து அல்லது நடைமுறை சார்ந்த விடயங்களை தழுவிய கட்டுரைகளோடு மாத்திரமல்லாமல் எமது வரலாற்று புலத்தை நிறுவுகின்ற பூநகரி மண்ணித்தலையாக இருக்கலாம், கந்தரோடையாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் தழுவியதாக எழுதப்பட்டிருக்கிற கட்டுரைகள் எல்லாம் தமிழ் உணர்வு, தமிழ் சார்ந்த தடத்திலே அதனுடைய பங்களிப்பை நாங்கள் இப்ப விளங்கிக் கொள்வதற்கு மிக முக்கியமான சான்றுகளாக இருக்கக்கூடும், இருக்க முடியும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். பல விடயங்களை பார்க்கலாம். இன்று நாங்கள் திரும்பி பார்க்கிற போது, அதை வாசிக்கிற போது, நாங்கள் இன்றும் நான் சிலாகித்து பார்த்தேன். அதிலே குறிப்பாக மயிலங்கூடு நடராசன் அவர்களுடைய அந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் கட்டுரையிலே ஒரு குறிப்பு வரும். மயிலட்டி கலைமகள் அதிபர் பண்டிதர் சி அப்புத்துரை அவர்களையோடு அவர்களுடைய மணி விழா பற்றி ஒரு உரையாடலை பதிவு செய்கிற இடம். அப்போது அவர் மணி விழாவுக்கு மறுத்து விடுகிறார். அந்த மணி விழா விழா எப்படி எடுக்கலாம் என்று சொன்னால், ஒரு புத்தகத்தை நூலுக்காக அந்த மணி விழா முன்னிட்டு வெளியிட்டால் அதை பெருமையாக இருக்கும் என்று அவர் கருதி கொள்வதும், அது ஒரு மணியான விழாவாக இருக்கும் என்று அவர் சொல்லிக் கொள்கிற ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய சமூக மனநிலைகளை பிரதிபலிக்கக்கூடிய கட்டுரைகளாக, வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய கட்டுரைகளாக, ஒரு தொடர்ச்சியான கருத்து பரிமாற்றத்தை, ஆரோக்கியமான எதிர்வினைகளை முன்வைத்த ஒரு பயணத்தை நாங்கள் கட்டுரை வழியை தரிசிக்க முடிகிறது. மிகச்சிறப்பாக அதிலே வெளிவந்திருக்கிற திசையில வெளிவந்திருக்கிற ஓவியமாகட்டும் சிற்பமாகட்டும் கலை வடிவங்கள் சார்ந்த கட்டுரைகளுடைய சமூக பெருமானம் என்பது, அதனுடைய கலைப்பெருமானம் என்பது மிக கவனத்துக்குரிய விடயம். அதை பலரும் சிலாகித்து சொன்ன விடயங்களை நாங்கள் பார்க்க முடியும். வரலாற்று இயங்கியிலே அது பதிவாகி இருக்கிறது. அந்த வரிசையிலே கட்டுரைகளுடைய பெருமதி ஒரு தடம் என்றால், வெளிவந்த சிறுகதைகள், அதுல வந்த குறுநாவலுடைய பயணங்கள், அதுல வெளிவந்த கவிதைகளுடைய போக்குகள் என்பது இன்னொரு தடம். அவை விரிவாக பேசப்பட வேண்டும். அதிலே அவர் அவர்களுடைய நோக்கம் சார்ந்து அதிலே ஏலவே ரஞ்சகுமாருடைய கோசலை வெளிவந்த அலையிலே வெளிவந்த கதையை அவர் மீள பிரசுரத்தி அதை அதை பற்றி அறிமுக குறிப்பு போட்டதா இருக்கலாம், வெளிவந்த புதிய படைப்பாளிகளை சிறுகதை வழி அறிமுகப்படுத்தியதாக இருக்கலாம், கவிதைகள் வழியாக ஜே கி ஜெயசீலனா இருக்கலாம், செல்வியா இருக்கலாம், சிவராமணியா இருக்கலாம், வாசுதேவனா இருக்கலாம். இப்படியான ஒரு படைப்பு படைப்பு பிரவாகம் என்பது திசையிலே எப்படி பிரவகித்து வெளிப்பட்டிருக்கிறது என்பது. அதே அதே நேரத்திலே சமதையாக நாங்கள் பார்க்க வேண்டியது ஒரு சாதாரணமான மக்களோடு அன்றைய கால பிரச்சனைகளை மிக எளிமையாக நெஞ்சுக்கு நெருக்கமாக கொண்டு சேர்க்கின்ற கவிதைகளை முன்வைக்கிற பாணி. அதுல சோபா சாருடைய கவிதைகள் எல்லாம் மிக மிக வித்தியாசமாக அன்றைய ஒரு ஊடகத்திலே அந்த மக்களோடு நெருங்கி போய் ஜனரஞ்சகமான கவிதை சூழலினூடாக அரசியலை தெளிவுபடுத்துகிறதுக்கான கவிதை தேர்வுகள், அப்படியான வெளிப்பாடுகள் எல்லாவற்றையும் கூட நாங்கள் இந்த பகுதியிலே கண்டுகொள்ள முடியும். இது அந்த திசை சார்ந்த கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள் சார்ந்த பங்களிப்பு என்ற வகையிலே சொல்லக்கூடியது. மிக விரிவாக பார்க்கப்பட வேண்டிய திசையின் பங்களிப்பு உண்டு. நான் அதிலே காலக்கிரமம் கருதி, மிக என்னுடைய சூழலையும் கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய அவதானத்தில் சிலதை முன்வைக்க விரும்புகிறேன். திசையினூடாக புதிதாக அறிமுகமான பல படைப்பாளிகளை நாங்கள் கண்டுகொள்ள முடியும்.
ஆசிரியர் துணை ஆசிரியரான யேசுராசா அவர்கள் குறிப்பிட்டது போல அவருக்கே தெரியாமல் கட்டு கட்டுரையாக முதல் வந்து அறிமுகமான பாகீஸ்வரனாக இருக்கலாம், மைதிலி அருளையா இருக்கலாம், கவிதை சார்ந்த அறிமுகமானவர்கள் தரம் பதினொன்றிலே, அதாவது ஓயல் மாணவர்களாக இருந்தவர்கள் அந்த காலத்திலே அவர்கள் அதிலே இயங்கி இருக்கிறார். அப்ப அப்படியானவர்களை அந்த தடத்திலே கொண்டு வந்து பயணித்த ஒரு செயற்பாடு என்பது அந்த காலத்திலே நடந்திருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது, அந்த திசையினுடைய முக்கியமான உணர்வு தமிழ் உணர்வு, அது தொடர்ந்து இருக்கிறது. அந்த தமிழ் சார்ந்த பங்களிப்பு என்பது கணிசமாக கலை இலக்கியத்தை முதன்மைப்படுத்திய ஒரு இதழியல் என்பது துணிச்சலாக அன்றைய காலகட்டத்திலே அவர்கள் தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பாங்கு, அது பிரபலங்களாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், பேர் அமைப்புகளாக இருக்கலாம், எல்லாவற்றின் மீதான ஒரு விமர்சன பூர்வமான பார்வையை அந்த சமூக பொறுப்போடு முன்வைத்த பாங்கு, அந்த தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பாங்கு, அது பத்திரிகை சார்ந்து. பத்திரிகை சார்ந்த நுட்பங்கள் என்ற வரிசையில் கூட நாங்கள் திசையினுடைய பங்களிப்பு இன்றும் கவனம் கொள்ள வேண்டியது மிக முக்கியம். பிழைகள் மலிந்து தவறுகளோடு வருகிற பத்திரிகைகளுடைய காலத்தில் தவறுகள் ஒரு பத்திரிகை வருகிற போது அடுத்த இதழிலே என்ன என்ன தவறுகள் நேர்ந்திருக்கின்றன, அந்த விடயங்கள் எவ்வாறு வந்திருக்கின்றன என்பதை மிக கவனத்தோடு சுட்டிக்காட்டி அவற்றை வரிசைப்படுத்தி இருக்கிற தன்மை, அவற்றை திசையிலே நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அதனுடைய வெளிப்பாட்டு உத்திகளை கண்டுகொள்ள முடியும். இவை சார்ந்து நிறைய விடயங்களை இது சிலாகித்து பேச முடியும். தொடர்ந்து நான் கவிதை சார்ந்த இதழ் சார்ந்த சில குறிப்புகளை சுருக்கமாக சொல்ல விளைகிறேன். தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு காலம், அந்த காலத்திலே வெளிவர தொடங்கிய கவிதை இதழ் என்பது எங்களுடைய கவிதை கவிதை வரலாற்று புலத்திலே புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்தி இளையவர்களை மையப்படுத்தி இளையவர்களுக்கான கவிதை தளத்தை உருவாக்குவதற்காக வெளிப்பட்ட ஒரு இதழியல் முயற்சியாக நாங்கள் கவிதையை பார்க்க முடியும். அந்த கவிதை இதழ் வந் இதழை நாங்கள் பார்க்கிற போது மிக முக்கியமாக அது இளங்கவிஞர்களுக்கான தளமாக இருந்திருக்கிறது. ஏலவே இயங்கி வந்த படைப்பாளிகளினுடைய படைப்புகளை எடுத்து முதன்மைப்படுத்தி பேசுகின்ற அவர்களுக்கான சந்தர்ப்பங்களை, அவர்களுக்கான வெளிப்பாடுகளை செய்கிற தன்மையை காணலாம். ஒரு கவிதைக்கான பயிற்சி பட்டறையாக அதை நாங்கள் பார்க்க முடியும். எழுதப்பட்டிருக்கின்ற சோபாசருடைய கவிதை சார்ந்த கட்டுரைகள், வெளிப்படுத்தல்கள், ஏலவே ஏ தமிழ் ஆளுமைகளாக வெளிவந்திருக்கிற ஆளுமைகளான முருகையன், நீலாவணன், மகாகவி தொடர்பாக எழுதப்பட்டிருக்கிற கட்டுரைகள், ஆளுமை குறிப்புகள் மிக கவனத்துக்குரியது. ஏ அந்த பகுதியிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய எதிர்வினைகள், உரையாடல்கள், மதிப்புரைகள் சார்ந்த விஷயங்கள், நேர்காணல்கள், அஹ் புதியவர்களை கவிதை புலத்திலே தூண்டச் செய்து அவர்களை இணைத்து செல்லுகிற ஒரு உபாயமாக அந்த கவிதை பகுதி, கவிதை இதழ் பயணித்திருக்கிறதை நாங்கள் காண முடியும். நிறைய கவிதைகளை இதனோடு எடுத்து பேசலாம். நிறைய பிற்காலத்திலே செல்வாக்கு பெற்ற கவிஞர்கள் பலருடைய கவிதைகளை நாங்கள் அங்கு காண முடியும். அது அந்த வரிசை மிக நீண்டது. இது ஒரு பட்டியல் படுத்துவதற்காக நான் குறிப்பாக நான் கருதவில்லை. அந்த வரிசையிலே கவிதைக்குரிய இடம், கவிதைக்குரிய தன்மை மிக முக்கியம். ஒரு வகையில சொல்ல போனால் தொண்ணூத்தி நாலு காலப்பகுதியிலே நான் யாழ்ப்பாண கல்லூரியிலே ஆசிரியர் மாணவனாக படித்துக் கொண்டிருந்த போது எங்களுடைய ஆசிரியர், நான் நினைக்கிறேன் அவர் இதிலே இணைந்திருக்க வேண்டும், அவரை நன்றியோடு நினைக்கிறேன், பி எல் மனோகர் பிள்ளை சார் எங்களுக்கு கவிதை இதழை கொண்டு வந்து அறிமுகப்படுத்த கவிதை வாசிப்பதற்கான ஒரு ஒரு தடத்தை நாங்கள் அன்று தொடங்கினோம். அந்த இதழ் எப்படி ஒவ்வொருவர் மத்தியிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியது, எங்களுடைய கவிதை வரலாற்றிலே அந்த இதழ்கள் ஒன்பது ஏற்படுத்திய தாக்கம் என்பது மிக கவனத்துக்குரிய விஷயம். குறி சுருக்கமாக நான் தெரிதல் தொடர்பான சில குறிப்புகளை முன்வைக்க விளைகிறேன். தெரிதல் இரண்டாயிரத்தி மூன்றில் ஆரம்பமாகி பிறகு இடைவெளியோடு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறிலே அது ஏழு மூன்று இதழ்கள் செல்வ மனோகரனுடைய தொடர்பு அதிலே செல்வாக்காக இருந்தது. இரண்டாயிரத்தி மூன்றிலே தொடங்கிய அந்த இதழ்கள் பதினைந்தில் மிக முக்கியமாக ஏலவே நான் குறிப்பிட்டது போல ஒரு மாற்றத்தை நோக்கிய வரம் வளமையான சிறுசஞ்சிகையின் பாணியிலிருந்து விலகி சுருக்கமான வகையிலே இலகுத்தன்மையோடு இளையவர்களை நோக்கி அணுகின்ற வகையிலே சிறுமை கண்டு பொங்கி பொய்மை திரைகிழிக்க இளைய தலைமுறைதான் இனி முன்னுக்கு வர வேண்டும் என்கின்ற உணர்வு குவிப்போடு தெரிதலை ஜேசுராஜா அவர்கள் முன்கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய மகுட வாக்கியமாக அதில் இருக்கிறது மனங்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நான் சொல்லுகிறேன் என்பதனாலேயே நீ ஏற்றுக்கொள்ளாதே, உன் பகுத்தறிவினால் நான் சொல்வதையெல்லாம் கேள்விக்குரியதாக்கு, உனக்கு உனக்கு நீயே ஒளியாக இரு என்ற அந்த புத்தருடைய தன்மையோடு அவருடைய அந்த தெரிதல் சார்ந்த கட்டுரை பயணத்திலே வெளிவந்திருக்கிற கட்டுரைகள் காலப்பெருமதி மிக்கவை. அது ராகவனுடைய ஜனரஞ்சக போலி எழுத்தாளர்கள் பற்றிய கட்டுரைகளாக இருக்கலாம், திருநாவுக்கரசு அவர்களுடைய திரை இசை பாடல்கள் சார்ந்து, யுவராசா சருடைய கட்டுரைகள் சார்ந்து, ரமேஷ் அவர்களுடைய கட்டுரை என்று தொடங்கி அதிலே வெளிவந்திருக்கிற அஜந்தகுமார், வேல்நந்தன் வரை நிறைய பேருடைய கட்டுரைகள் பல்வேறு நோக்கம் சார்ந்த விடயங்கள் ஒரு விரிந்த பரப்பை கட்டுரை தளத்திலே ஏற்படுத்தி இருக்கின்றன. அது ஆளுமைகளை குறித்த அவதானங்களை வெளிப்படுத்துவதாக இளையவர்களுக்கு அமைந்த போக்குகளை நாங்கள் காணலாம். அது இலங்கையர் போனாக கனகசபை பிள்ளையா, சி வி வேலுப்பிள்ளை, முருத்திரமூர்த்தி என பலரை அறிமுகப்படுத்துகின்ற வகையிலும் அதே நேரத்திலே உரையாடலை தூண்டுகின்ற வகையிலும் வெளிவந்திருக்கிற கட்டுரைகள் முக்கியமானது. மீள்பிரசுரத்துக்காக கூட இளையவர்களை நோக்கி ஆசிரியர் பல விடயத்தை கவனத்தில் கொண்டிருக்கிறார். சுந்தர ராமசாமியினுடைய சிறுகதை பற்றிய கட்டுரைகளை கூட நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட முடியும். எல்லாவற்றிலும் முக்கியமாக தொடர்ந்து பயணிக்கிற ஒரு விஷயம் இந்த திரைப்படங்கள், ஓவியம், சிற்பம் தொடர்பான. திசைதலிலே இருபது வயதிலே சனாதனன் அவர்கள் நிகழ்த்தி யாழ்ப்பாணத்திலே நடந்த அந்த ஓவிய கண்காட்சியை யேசுராசா அவர்கள் பதிவு செய்து அதை அது அவருடைய திறமையை முன் முன்மொழிகிறார். அதனுடைய அதனுடைய வெளிப்பாடு எவ்வளவு தூரம் அந்த கூர்மையான அவதானிப்பு தொடர்ந்து வந்திருக்கிறது என்பது அவர் சமூக பொறுப்போடு இயங்கி இருக்கிற பாங்கை நாங்கள் அந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த இதழில் கூட திரைப்படங்கள், ஓவியங்கள் தொடர்பான கலை வடிவங்கள் சார்ந்த முயற்சிகள் பற்றிய பதிவுகளும், நாடகங்கள், குறிப்பாக அது திசையிலிருந்து தெரிதலில் இருந்து நாடகம் சார்ந்த கட்டுரைகள், அவை சார்ந்த உரையாடல்கள், மிக செறிவான இடத்தை பெறும். அடுத்து நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பான அம்சம், இந்த தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தங்களை மேற்கொண்டு இளைய தலைமுறையினரை திருத்துவதற்கான உற்சாகம். அது அதிலே குறிப்பாக விடுகின்ற தவறுகள் வருகின்ற பிரபல எழுத்தாளர்களாக இருக்கலாம், ஜனரஞ்ச வாசிப்புக்குரியவர்களுடைய நூல்களிலே இருந்து எடுத்துக்காட்டுகளாக இருக்கலாம், வெளிவருகிற பாடசாலையினுடைய அழைப்பிதழ்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கூர்த்து அவதானித்து எங்கெங்கே தவறுகள் எங்கெங்கே பிழைகள் வருகின்றனவோ அவற்றை மிக துணிச்சலோடு தைரியத்தோடு முன்வைக்கிற பாங்கு அவருடையது. அது ஒரு ஊடகத்திலே இருக்கக்கூடிய பங்காற்றுகின்ற அந்த சமூக பொறுப்பு என்று நான் சொல்லலாம். அவர் பலரை சுட்டி காட்டுவார். ஜெயமோகன்ல இருந்து சாந்தன் செங்கையாளியான் என்று அவர் படை மூத்த படைப்பாளிகளுடைய வரிசையிலிருந்து அவர் சில குறிப்புகள் எடுப்பார். அதுல பல சுவாரஸ்யங்கள் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு குறிப்பு பொருள்கள் கூட இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து அவருடைய அந்த பிழை திருத்தம், இளையவர்களுக்கு ஒரு சொல்லை எப்படி எழுதுவது, எது சின்ன பின்னம் சின்ன பின்னம், அதுக்கு ஒரு திருத்தம் போட்டு அட்டவணை போட்டு விளங்கப்படுத்துவார். இந்த மாதிரியான ஒரு ஒரு சஞ்சிகைக்கான இடம், அதை பக்க வடிவமைப்பு, அதை முன்வைக்கிற பாங்கு, இவற்றிலே இருக்கிற தனித்தன்மை, இவையெல்லாம் மிக கனதியானவை. வெளிவந்திருக்கிற தெரிதலுடைய கவிதைகள் கவிதைகளாகட்டும் எதிர்வினைகளாகட்டும், அது யேசுராசா அவர்கள் ஏலவே கடலோடி என்ற பெயரிலே, ஜெயசீலன் என்ற பெயரிலே, நீலாம்பரன் என்ற பெயரிலே, குறிப்பாக தூவானம் பகுதியிலே, இசை பத்திரிகையிலே பகுதியிலே அவர் எழுதிய பகுதிகள் மிக மிக கவனத்துக்குரிய விஷயம். அதே நேரத்திலே அவர் தெரிதலிலே வெளிவந்து எழுதிய எதிர்வினைகள், குறிப்பாக மரணத்தில் வாழ்வோம் தொகுப்பை முன்னிறுத்தி அவர் எழுதிய எதிர்வினைகள், அவருடைய அந்த எதிர்வினைகளிலே இருக்கிற நுட்பங்கள், எவ்வளவு தூரம் தரவுகளை குறிப்பாக இனங்காட்டி முன்வைப்பது, அந்த பகைப்புலத்தை சரியாக கட்டு கொண்டு வந்து அதனுடைய அடையாளங்களை எடுத்து தன்னுடைய வாதத்தை முன்னிறுத்துவது என்று அந்த சஞ்சிகை பரப்பிலே அவர் காட்டிய அந்த அக்கறை ஒரு வகையில ஒரு சமூகத்தை இயங்குகிறவர்களுக்கு ஒரு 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 வகையான ஒரு பொறுப்பை தூண்டக்கூடிய வகையில ஒருவர் அவதானிக்கிறார், கூர்மையாக பார்க்கிறார், உரையாடுகிறார் என்ற வகையான உணர்வை தரக்கூடிய பங்களிப்பு அது. அந்த வகையிலே அவை மிகுந்த கவனிப்புக்குரியவை. கவிதைகள் பரப்பிலும் கூட நிறைய விஷயங்கள் முக்கியமானவை. அதிலே அந்த சரணிகர் பத்திரிகையில வருகிறது போல அந்த முத முகப்பிலே வருகிற அந்த சின்ன கவிதை, அது போல இவருடைய தெரிதலிலும் அந்த வருகிற ஒரு நாலு வரி கவிதை, அரங்கண்ணனுடைய கவிதை, அதுல எனக்கு மனதுக்கு சொட்டது, ஒரு அன்பாய் வளர்த்தவனின் கையில் அறிவார், பக்கத்தில் உண்டதை அசை போடுகிறது ஆடு. இப்படி ஒரு ஒரு மிகச் சுருக்கமாய் அதை முன்வைக்கிற அந்த சாதாரண இளைய தலைமுறையினரை நோக்கி ஒரு கருத்தை கொண்டு வந்து சேர்க்கிற அந்த உத்தி, அந்த பக்க நேர்த்தி வடிவமைப்பு என்றதில் தொடங்கி நூல் அறிமுகம், புத்தக வாசல் வழி, பிடித்த புத்தகம். உண்மையில் சொல்ல போனால் இதை பற்றியெல்லாம் சிலாகித்து சொல்ல முடியும். செம்பியன் செல்வன் அவர்கள அவர்களுடைய புத்தக வாசல் வழி என்ற பயணமாக இருக்கட்டும், அவருடைய மறைவுக்கு பிறகு சட்டநாதன் அவர்கள் பிறகு அங்கால தொடர்ந்த பிடித்த புத்தகம் பகுதி எழுதிய பகுதிகளாக இருக்கட்டும், நூல் வெளியீடுகளாக இருக்கட்டும், அஞ்சலிகள், படிப்பகங்கள், படிப்பகம் சார்ந்த நூல் பற்றிய பதிவுகளாக இருக்கட்டும், பகிர்வுகளாகட்டும், ஒட்டுமொத்தமாக ஒரு வாசக வழியிலே ஒரு பரந்த உரையாடலை தூண்டக்கூடிய ஒரு சஞ்சிகையை எப்படி அதை முன்னெடுத்து செல்வது என்பதற்கான ஒரு நல்ல ஒரு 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 அடையாளமாக ஜேசுராசா அவர்கள் தொழிற்பட்டிருக்கிறார்.
தெரிதலிலே கடைசி மூன்று பகுதிகள் மாணவர்களை குறிப்பாக அவர்களுடைய பாடப்பரப்புகளை உள்ளடக்கிய பல விடயங்களையும் வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு வகையான அந்த வாசிப்பு தூண்டலை அவர்களுடைய பாடத்தோடு பொருத்தி கொண்டு போகிற உத்தியை கூட நாங்கள் அந்த பொறிமுறையிலே காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே மிக விரிவாகவும் மிக செறிவாகவும் பேச வேண்டிய ஒரு பகுதி திசையாகட்டும், தெரிதலாகட்டும், கவிஞனாகட்டும், கவிதையாகட்டும், கவிதை இதழாகட்டும், இவை தொடர்பான ஒரு சுருக்கமான பார்வையை இந்த இடத்திலே முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகிறேன்.